thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். sengottaiyan அண்ணா அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்படுவாரா என்கின்ற கேள்வி இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. sengottaiyan எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. எம்ஜிஆர் காலத்தில் கோபி சட்டமன்ற உறுப்பினர், பால்வள தலைவர், இப்படி எம்ஜிஆர் அரசியலுக்கு அறிமுகமாகிய இந்த நபர் எட்டாவது வரை படித்துவிட்டு கார், அதாவது வாடகை கார் ஓட்டுநராக வாழ்க்கையை ஆரம்பித்த இந்த sengottaiyan இன்று தமிழ்நாடு முழுக்க அதிமுகவை தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் அத்தனை பேரும் தெரிந்த ஒரு பெயர் sengottaiyan. ஜெயலலிதாவுக்கு தமிழ்நாடு முழுக்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது வழிகாட்டியாக இருப்பவர் sengottaiyan. ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் சட்டமன்றத்தில் சண்டை வந்த பொழுது பேப்பர் வெயிட்டை எடுத்து கருணாநிதி மீது வீசியவர் sengottaiyan. இதற்காக திமுக ஆட்சியில் ஒரு மாத காலம் போயஸ் கார்டனுக்குள்ளே பதுங்கி இருந்தவர் sengottaiyan. இப்படி பல அரசியல் நிகழ்வுகளுக்கு சொந்தக்காரர் sengottaiyan, இதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்பொழுது எடப்பாடி தலைமையை விமர்சித்து ஏற்றுக்கொள்ள மறுத்து மிக அரசியலில் இளையவரான வேலுமணியினுடைய கட்டுப்பாட்டில் இணங்குகிற sengottaiyanஐ தமிழ்நாடு எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் இன்றைய கேள்வி. ஜெயலலிதாவுடைய படத்தை எம்ஜிஆருடைய படத்தை வைத்து வைக்கவில்லை என்று அத்திக்கடவு அவனாசி கூட்டத்திலிருந்து வெளியேறிய sengottaiyanுக்கு இப்பொழுது sengottaiyanஐ இயக்குகிற வேலுமணிதான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர். பச்சை துண்டோடு அத்திக்கடவு அவனாசி திட்டத்திற்கான நன்றி செலுத்துகிற விவசாயிகள் போராட்டத்தை பதினைந்து லட்சம் ரூபாய் செலவு செய்து ஏற்பாடு செய்தவர் வேலுமணி. இந்த கூட்டத்தில் எடப்பாடி கலந்து கொள்ளுகிறார் என்பதால் எடப்பாடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ படத்தை வைக்காத அந்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன், என்னுடைய பெயரை முன்னணியிலே போடாமல் வேலுமணி பெயருக்கு கீழே போட்டு விட்டார்கள் என்ற காரணத்தை காட்டி அந்த கூட்டத்தை புறக்கணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை தன்னுடைய ஈரோடு செல்வாக்கான தொகுதியில் ஆற்றல் அசோக் என்கின்ற பிஜேபியிலிருந்து வந்த ஒரு பிஜேபி நபரை நாடாளுமன்ற வேட்பாளராக எடப்பாடி என தன்னை கேட்காமல் அறிவித்து விட்டார் என்பதுதான் செங்கோட்டையனுடைய விரக்திக்கு காரணம். இப்படி பல விரக்திகள் அடைவதற்கு காரணம் நேரடியாகவே sengottaiyan எடப்பாடியோடு பேசுவதற்கோ எடப்பாடியை ஆலோசிப்பதற்கோ முயற்சிக்காமல் வேலுமணி பின்னணியிலே இருந்து இயங்குகிறார். வேலுமணியை பொறுத்தவரை இந்த கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று விரும்பி தஞ்சாவூரில் அரசியல் செய்த காரணத்தினால்தான் எட ஓபிஎஸோடு வைத்திலிங்கம் வெளியேறினார். வேறு எந்த குற்றச்சாட்டு இல்லை. தஞ்சாவூர் மாவட்டம் கலகலத்து போவதற்கு, அதிமுக கலகலத்து போவதற்கு என்ன காரணம்? எடப்பாடி அசந்தால், எடப்பாடி தூங்கினால் தொடையிலே கயிறு திரித்து இந்த கட்சியை கைப்பற்றி விடலாம் என்று வேலுமணிக்கு எதிர்கால திட்டம். இதற்கு பிஜேபி உறுதுணை. ஜக்கி வாசுதேவுக்கு கோவையை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை சுடுகாடுகளும் இடுகாடுகளும் மொத்தமாக அவருடைய கட்டுப்பாட்டுக்கு விட்டுவிட்டு அவருக்கு ஆதரவாளராக மாறியவர் தான் இந்த வேலுமணி. கோவை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மின் மயானங்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வேலுமணி இருந்த பொழுது மொத்த குத்தகை ஜக்கி வாசுதேவுக்கு. திமுக அதை மீட்டு கூட எடுக்கவில்லை. இன்று வரை அத்தனை மின் மயானங்களும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஜக்கியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இறந்து போனவனை உடனடியாக சொர்க்கத்துக்கு கொண்டு போவதற்கு பத்தாயிரம் முதல் இருபத்தி ஐயாயிரம் வரை அங்கு வசூலிக்கப்படுகிறது. அவருடைய சாம்பலை காசியிலும் க கன்னியாகுமரியிலும் முக்கடல் சங்கமிக்கிற இடங்களிலே அந்த இறந்தவனுடைய சாம்பலை தூவுகிறோம் என்று ஜக்கியுடைய ஆசிரம ஆட்கள் கோவையை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மின் மயானங்களிலும் பத்தாயிரம் முதல் இருபத்தி ஐயாயிரம் வரை வசூல் பண்ணுவது, அதற்கு ஆதரவு அந்த மின் மயானங்களை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி தான் ஜக்கிக்கு கொடுத்தார். அதை திமுக இன்று வரை ரத்து செய்யவில்லை. முதுகெலும்பில்லாத திமுக ஜக்கிக்கு பயந்து, பிஜேபிக்கு பயந்து, ஆர்எஸ்எஸ்க்கு பயந்து, annamalai க்கு பயந்து, அமித்ஷாவுக்கு பயந்து திமுக அதிலே கையே வைக்கவில்லை. இவர்களுடைய வீரம் அவ்வளவுதான். ஆக sengottaiyan இப்பொழுது எடப்பாடியை மிரட்டி எடப்பாடியை sengottaiyan கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவாரா, அல்லது செங்கோட்டையனை எடப்பாடி கட்டுக்குள்ளே கொண்டு வருவாரா என்பதுதான் அதிமுக தொண்டனுடைய விவாதம். யார் வெல்வார், யார் ஜெயிப்பா? எடப்பாடியா செங்கோட்டையனா, இல்லை எடப்பாடியா செங்கோட்டையனா என்கின்ற இந்த அரசியலில் செங்கோட்டையனை இயக்குகிற வேலுமணி வெற்றி பெறுவாரா? வேலுமணி முதல் கட்ட போராட்டத்தில் செங்கோட்டையனுக்கு வெற்றி கிடைத்தால் அது வேலுமணியுடைய மிகப்பெரிய வெற்றியாக அது பார்க்கப்படும். அதிமுகவில் எடப்பாடி வேலுமணிக்கு பயந்து விட்டார், சரண்டராகி விட்டார். இதுதான் அதிமுக தொண்டனிடம் இருக்கக்கூடிய மாபெரும் விவாதம். இதே நிலைமை நீங்க அடுத்து தர்ம நியாயம் யாருக்காக பேசுவார்? அதிமுகவிலிருந்து வெளி வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கொள், சசிகலாவையும் சேர்த்துக்கொள், கட்சி ஒன்றுபட வேண்டும், அப்பொழுதுதான் ஆட்சிக்கு வர முடியும் என்று வேலுமணி மீண்டும் எடப்பாடிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்குவார். ஒரு அடுத்த செங்கோட்டையனுக்கு பிறகு நத்தம் வருவார், நத்தத்துக்கு பிறகு புறம்போக்கு வரும், நத்தம் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அடுத்து தங்கமணி வருவார். இப்படி பல பேர் வருவார்கள். இதையெல்லாம் எடப்பாடி எப்படி எதிர்கொள்ள போகிறார் என்பதில் தெளிவான பார்வை. அமித்ஷாவுக்கே அல்வா கொடுத்த எடப்பாடி கண்டிப்பாக செங்கோட்டைய வேலுமணி அத்தனை பேருக்கும் திருநெல்வேலி அல்வா கிலோ கணக்காக கொடுத்து விடுவார் என்பதுதான் அதிமுக தொண்டனுடைய விருப்பம். செங்கோட்டையனிடம் சமரசம் பேசப்பட்டிருக்கிறது. சேலம் இளங்கோவன், அண்ணா பொறுத்திருங்கள், உங்களுக்கு வாய்ப்பு வரும், உங்களோட பேச சொன்னார், உங்களை இழக்க விரும்பவில்லை என்றெல்லாம் சேலம் இளங்கோவன் மூலம் செங்கோட்டையனிடம் தன்னுடைய கரிஷ்மாவை, தன்னுடைய இழக்க விரும்பாத அந்த குணத்தை தெரியப்படுத்தி இருக்கிறார். அதையும் மீறி sengottaiyan, இந்த வாயில்லா பூச்சி sengottaiyan, செங்கோட்டையனுக்கு முதுகெலும்பு என்றால் என்னவென்றே தெரியாது. ஜெயலலிதாவிடம் எப்படி அடங்கி கிடந்தார் என்று நாம் பல கடந்த கால வரலாறுகளை பார்த்திருக்கிறோம். ஜெயலலிதா நிமிர்ந்து பார்த்தால் இவர் குனிந்து கொள்வார்கள். அத்தனை அதிமுக அமைச்சர்களும் முதுகெலும்பு என்பதை நீங்க அதிமுக சேர்ந்தவுடனே கலட்டி தனியாக வைத்து விட்டு வருவ வந்து விடுவார்கள். இவர்களுக்கு ஜெயலலிதா இல்லாத இடத்தில் அத்தனை பேருக்கும் முதுகெலும்புக்கு வேலை வந்து விட்டது, நிமிர்ந்து நிற்கிறார்கள். இது அதிமுகவுக்கு நல்லதல்ல. அண்ணாதி திமுக இப்பொழுது பலவீனப்பட்டு கொண்டே வருகிறது. பழனி பாபாவுடைய அத்தனை வரலாற்று உரைகளையும் சமூக வலைதளத்திலே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. முஸ்லிம் வாக்குகள் திமுகவிடமிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. திமுக முஸ்லிம் வாக்கை இழந்து கொண்டு வருகிறது. இந்த வாக்குகளெல்லாம் அதிமுகவுக்கு தான் சாதகமாக மாறும். அமித்ஷாவை Annamalai யை எடப்பாடி எதிர்க்கிறார் என்கின்ற செய்தி சிறுபான்மை முஸ்லீம் கிறித்துவர்கள் படித்த தலித்துகள் மத்தியிலே போய் கொண்டிருக்கிறது. இதை தடுக்கிற ஒரு மரம் வெட்டியாகத்தான் sengottaiyan உம் வேலுமணியும் பயன்படுகிறார். நுனிமரத்திலிருந்து அடிமரத்தை வெட்டுகிற கோடாரி காம்பாகத்தான் வேலுமணியும் sengottaiyan உம் அதிமுகவை ஒழிக்க பயன்படுகிறார்கள். எம்ஜிஆருடைய கட்சி, கருணாநிதியினுடைய அரசியலை சாவுமணி அடிக்க வந்த கட்சி தான் அதிமுக. அதிகாரத்தை சேதிக்கு கொண்டு போய் சேர்த்தது தான் அதிமுக. எம்ஜிஆரை மக்கள் அப்படித்தான் பார்த்தார்கள். பண்ணையாரை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட திமுக திமுகவை பண்ணையாராக மாறிவிட்டார்கள். காங்கிரஸ்காரன் செய்தை விட பல மடங்கு பண்ணை அரசியலை செய்கிற கட்சி தான் கருணாவுடைய கட்சி. இந்த கருணா கட்சியை காலியாக்குவதற்குத்தான் இந்த மக்கள் எங்கோ கண்டியிலே பிறந்து எம்ஜிஆரை தலைவராக்கி பார்த்தார்கள். அந்த கட்சி அழிந்து போய்விடக்கூடாது என்பதுதான் தமிழக மக்கள் பெரும்பான்மையோருடைய கருத்து. அந்த ஒரு வெற்றிடம் ஏற்பட்ட பொழுது கருணாநிதியினுடைய எதிர்ப்பு, கருணாவுடைய எதிர்ப்பை வெற்றிடத்தை எம்ஜிஆருக்கு பின்னால் யார் அதை காப்பாற்ற போகிறார் என்று என்று பார்த்த பொழுது பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட தலைமை தான் ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு பின்னாடி அது ஒரு பச்சை தமிழன் எடப்பாடியிடம் வந்து சேர்ந்திருக்கிறது. அதை கூறு போடுவதும் பச்சை தமிழன் தான், sengottaiyan உம் வேலுமணியும். ஆனால் காலம் வரலாறு பல பேரை குப்பை தொட்டியிலே தூக்கி எறிந்திருக்கிறது. எத்தனையோ மணிமகுடங்கள், எத்தனையோ பேரரசுகளெல்லாம் மணிமகுடங்கள் குப்பை தொட்டியிலே கிடந்த வரலாறை எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆகையால் அதிமுக உடைக்கப்பட வேண்டும் என்று பிஜேபி விரும்புகிறது. திமுக அழிக்கப்பட வேண்டும் என்று பிஜேபி விரும்புகிறது. திமுக அதிமுக இரண்டும் ஒழிக்கப்பட்டு விட்டு தமிழர்களுடைய அடையாளத்தை மறக்கடிக்கப்பட வேண்டும் என்று பிஜேபி விரும்புகிறது. இந்தியா முழுக்க பிஜேபி எதிர்க்கக்கூடியவர்கள் தமிழர்கள் தான். பிஜேபி எந்த காலத்திலும் வந்துவிடக்கூடாது. ஆனால் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு பிஜேபியோடு உறவு வைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று தவறை இந்த இரண்டு திராவிட இயக்கங்கள், அதிமுகவை திராவிட இயக்கம் என்று சொல்லிவிட முடியாது. அது எம்ஜிஆர் கட்சி, அதன் பிறகு ஜெயலலிதா கட்சி, இப்பொழுது எடப்பாடி கட்சி. கொள்கையும் கூப்பாடுகளும் ஒன்றுமே தெரியாத கூட்டம் அது. கருணாநிதி எதிர்க்க வேண்டும், கருணாநிதியை ஒழிக்க வேண்டும், கருணாநிதி கூடாது. இதுதான் அதிமுக. திமுக எப்படியாவது ஆட்சிக்கு வந்து விட வேண்டும், கொள்ளையடிக்க வேண்டும், குறுநில மன்னர்கள் வாழ வேண்டும், பல கோடிகளை சம்பாதிக்க வேண்டும், ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும், சொந்த கட்சிக்கே ஓட்டுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும். எம்ஜிஆர் இருக்கிற வரை அதிமுக பணம் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தவர் ஜெயலலிதா தான். பணம் கொடுத்தால் ஓட்டு.
இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தவர் ஜெயலலிதா. எம்ஜிஆருடைய தொண்டர்கள் அந்த கட்சிக்கு வாக்களிப்பதற்கு எந்த காலத்திலும் அவர்கள் விலை விலைக்கு வாக்குகளை விற்றதே இல்லை. ஆனால் அந்த வாக்குகளை விலை பேசி வாங்கியவர் ஜெயலலிதா, சசிகலா இரண்டு பேரும் தான். அதன் பிறகு இந்த திராவிட இயக்கங்கள் சொந்த கட்சியை விலை பேசி வாங்க வேண்டிய ஒரு இக்கட்டுக்கு தள்ளிவிட்டு விட்டது. இன்று பணம் இல்லாமல் அரசியல் இல்லை. பணத்தை கொள்ளையடிப்பதற்கு எம்எல்ஏ சீட்டு, கட்சிக்கு பத்து கோடி இருபது கோடி நிதி கொடுத்து எம்எல்ஏ சீட்டு வாங்கிய பிறகு அது ஆயிரம் கோடி மக்கள் வரி பணத்தை பிடபிள்யூ ஹைவேஸ் இப்படி அரசு துறையிலே அதிகாரியை பத்து பர்சன்ட் வச்சுட்டு வீட்டில் நிற்கிறான். ஒரு எம்எல்ஏ வீட்டில் ஒரு அதிகாரி பதிமூணு கோடி ரூபாய் டெண்டர் முடித்து ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாயை கொண்டு வந்து கொடுத்து விட்டு போனதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலைமை. பிடபிள்யூ ஹைவேஸ் அத்தனை துறைகளிலும், மின்சார வாரியம், டாஸ்மாக்கு அத்தனை துறைகளிலும் கொள்ளை கொள்ளை கொள்ளை. இந்த கொள்ளை தான் மீண்டும் இவர்களை அரசியல் பண்ணுவதற்கான அடித்தளம் அமை அமைக்கப்படுகிறது. இப்பொழுது sengottaiyan எடப்பாடி சண்டை, எடப்பாடி sengottaiyanஐ தூக்கி வீச போகிறாரா அல்லது என்ன செய்ய போகிறார் என்பதை தமிழ்நாடு admk அத்தனையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. நாமும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.